அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கலைந்திருந்த வார்த்தையை கண்டுபிடிப்பதில் 3 வார்த்தைகள் கொண்ட ஒரு தமிழ் படம் கலைந்திருந்தது. அதற்கான விடை வெப்பம், குளிர், மழை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: குப்பையும் கோழியும் போல குருவும் சிஷ்யனும். சீடன் கோழி என்றால் குரு குப்பை என்று பொருளல்ல. கோழி குப்பையை கிளறும் உவமை சீடனுக்காக கூறப்பட்டது, குருவுக்காக அல்ல. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் குப்பை போன்றதாகையால் தகுந்த குருவை அணுகி அவர் மூலம் தன் குப்பையை கிளறி உண்மையை அறிய வேண்டும். நாம் வாழ்வில் உயர்நிலை அடைய எது தேவை எது தேவையில்லை என்பதனை சிறந்த எடுத்துக்காட்டுகளாலும் சிறந்த பல வழிகளை சொல்லியும் நம்மை மேன்மையடைய செய்பவர் குருவே என்பதையே குப்பையும் கோழியும் போல குருவும் சிஷ்யனும் என்னும் பழமொழி சொல்லும் கருத்து ஆகும். இன்றைய தகவல் பார்க்கலாமா? மியான்மர் நாட்டில் ஓடும் ஜீவநதி ஐராவதி பகலில் மேற்கு நோக்கியும் இரவில் கிழக்கு நோக்கியும் ஓடுகிறது. உலகிலேயே சிரியா நாட்டில்தான் பழைமையான நகரங்கள் அதிகம் உள்ளன. இன்றைய புதிர்: இங்கே மகாபாரதத்தில் வரும் 3 பெண் கதாபாத்திரங்களின் பெயர்கள் கலைந்துள்ளது. யார் அவர்கள்? கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. புதிரின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.